திமுக கூட்டணியில் காங்கிரஸ் மற்றும் மதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்று முடிவு செய்யப்பட்ட போதும் எந்தெந்த தொகுதிகள் என்பது முடிவு செய்யப்படாமல் தான் இருக்கிறது. இன்று இதற்கான ஒரு முடிவு எட்டப்படும் என கூறப்படுகிறது. குறிப்பாக எந்தெந்த இடங்கள் என்பதை காங்கிரஸ் தனது தலைமைக்கு நேற்றே அனுப்பியிருக்கிறது. அதாவது 9 தமிழகத்தில் 9 தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் என்பது காங்கிரசுக்கு திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட இடங்கள். தமிழகத்தை பொறுத்தவரை 9 தொகுதியில் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்தான ஒரு பட்டியல் நேற்றே டெல்லி தலைமைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்று முதல்வரை சந்திக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் மேலும் மதிமுக தலைவர்கள் இந்த எந்த தொகுதி என்பது கிட்டத்தட்ட முடிவாகிய சூழ்நிலையில் இன்று இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தாகும் என கூறப்படுகிறது. குறிப்பாக மதிமுகவுக்கு முன்பிருந்தே அந்த திருச்சி அல்லது விருதுநகர் தான் சொல்லப்பட்டு வந்த நிலையில் திருச்சி என்பது அவர்களுக்கு உறுதியாகி இருக்கிறது தான் என்று திமுக வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல காங்கிரசுக்கு சென்ற முறை போட்டியிட்ட திருவள்ளூர், ஆரணி, திருச்சி, கரூர் போன்ற தொகுதிகள் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக வேறு தொகுதிகள் கொடுக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஒரு இழுபறி சூழ்நிலை இருந்த சூழ்நிலையில் கட்சியின் தலைவர் ஸ்டாலின் தலையிட்டு வெற்றி என்பது வெற்றி சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குவதன் மூலம் அந்த ஒரு சிக்கலை தீர்த்திருக்கிறார் என்பதுதான் திமுக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. குறிப்பாக பார்க்க போனோம் என்றால் கோவையில் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் தான் கொடுக்கப்பட்டு வந்தது திமுக கூட்டணியில். அங்கு இந்த முறை பாஜக போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு திண்டுக்கல் தொகுதியை கொடுத்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியை கொடுத்திருக்கிறார்கள். காரணம் என்றால் திண்டுக்கல் தொகுதியை பொறுத்தவரை சக்கரபாணி மற்றும் ஐ பெரியசாமி ஆகிய 2 அமைச்சர்கள் அங்கு வலுவான நிலையில் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே திண்டுக்கல் தொகுதியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மதுரை சு வெங்கடேசன் ஏற்கனவே அவர் தற்போதைய அந்த தனது பதவியை முழுக்க பயன்படுத்தி மக்களிடம் ஒரு செல்வாக்கை பெற்றிருக்கிறார் என்பதன் காரணமாக மதுரையை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மேலும் சில தொகுதிகளில் காங்கிரஸை பொறுத்தவரை மாற்றம் என்பது நிச்சயம் இருக்கும் என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த ஒரு கூட்டணி தொடர்பாக இருந்த ஒரு சிறிய பின்னடைவு என்பது இன்று முழுமையை பெறும் என்றே கூறப்படுகிறது.